Hi friends and family, இது வரைக்கும் Anbu Impon Chidambaram Covering கடையில் ஐம்பொன் டாலர், செயின், வளையல், கம்மல் இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன் பார்த்துருப்போம். இப்போ வந்து ஐம்பொன் தாலி செட்டு நியூ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தாலி செட்டில் என்னென்ன செட்டு இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தாலி குண்டு ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் டிசைன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஐம்பொன்ல வந்திருக்காது, இதுதான் முதல் டைம் வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ மாடல் எவ்வளோ சூப்பரா இருக்கு, கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்மல் குண்டு ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நார்மல் பாக்ஸ் போட்ட மாதிரி தான் இது, நார்மல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஞான குழாய் ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கோல்டு மாதிரியே இருக்கு பார்க்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாழைக்காய் சீப்பு போட்டு இங்க பாருங்க, இது வந்து ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். மெரூன் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுவும் கோல்டு மாதிரியே இருக்கு உங்களுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தாலி காசு, இதுவும் மெரூன் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு. இதே மாதிரி சேம் பிளெயின்லயும் இருக்கு பாருங்க. இது வந்து நார்மல் ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பொன் இதுவும். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாங்காய் சீப்பு தாலியில இருக்க உங்களுக்கு நான் நல்லா காட்டுறேன். இதுவும் மெரூன் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஐம்பொன் தான். இதே மாதிரி பிளெயின்லயும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, அதே டிசைன் தான், அது வந்து ஸ்டோன் வச்சிருக்கு. இது வந்து நார்மல் பாருங்க. இங்க பாருங்க, ஹார்ட் போட்டு இருக்கு பாருங்க, ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ் இது கூட. அடுத்தது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிண்ணி தாலின்னு சொல்லுவாங்க, பிங்க் ஸ்டோன் வச்சது. இதுவும் ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சாதா பிளெயின்லயும் இருக்கு, நான் காட்டுறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, அதே மாதிரி தான் சேம். அது வந்து ஸ்டோன் வச்சிருக்கு, இது வந்து நார்மல் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஐம்பொன். நான் இப்போ உங்களுக்கு காட்டினது எல்லாமே ஐம்பொன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அச்சு தாலி ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஐம்பொன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுவும் ஐம்பொன் ஃப்ரெண்ட்ஸ். இது அச்சு தாலி.
அடுத்தது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தொப்பத்தாலி ஐம்பொன். இது வந்து பெருசு, இது வந்து பெருசு, இது வந்து சின்னது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் தாலி செட்டை பத்தி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அன்பு ஐம்பொன் சிதம்பர கவரிங் கடையில் நியூ கலெக்ஷனை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
உங்கள் தேவைக்கு எங்களை அழையுங்கள். மேலே உள்ள நம்பரில்.